பொறையார் அருகே மருதம்பாளையம் பகுதியில் சாராய ஊறல் கண்டுபிடித்தளித்த மதுவிலக்கு அமலாக்கப்பிரிவு போலீசார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மருதம்பள்ளம் பகுதியில் வயல் பகுதியில் சாராய ஊறல் போடப்பட்டுள்ளதாக ரகசிய தகவல் அடிப்படையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்ரீநாதா உத்தரவின் பெயரில் சீர்காழி மதுவிலக்கு அமலாக்கப்பிரிவு டிஎஸ்பி சரவணன், ஆய்வாளர் ரமேஷ்குமார், உதவி ஆய்வாளர் சாமிநாதன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த சாராய ஊறல்களை கைப்பற்றி அதனை அழித்தனர். இது தொடர்பாக சாராய ஊறல் போட்டதாக அதே ஊரைச் சேர்ந்த தலைமறைவான பாரதி என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். மயிலாடுதுறையில் கள்ளச்சாராயத்தால் இருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் ஆறு பேர் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மாவட்ட காவல்துறை சார்பில் கள்ளச்சாராய தடுப்பில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.